வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம ஒரு 4000 ரூபாய்க்கு ஒரு 5.1 ஆம்பிளிஃபையர் ரெடி பண்ணி இப்போ சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குது. இந்த ஆம்பிளிஃபையர் வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப்புக்கு வாய்ஸ் மெசேஜ் அல்லது கால் பண்ணி நீங்கள் கேட்டுட்டு ஆம்பிளிஃபையர் எடுத்துக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு ஆம்பிளிஃபையர் நீங்கள் நேரில் வந்து எடுக்கிறீங்கன்னா தாராளமாக செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். இப்போ அந்த ஆம்பிளிஃபையரில் என்னென்ன யூஸ் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த ஆம்பிளிஃபையர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம ரெகுலராகவே 4000 ரூபாய்க்கு இந்த ஆம்பிளிஃபையரில் என்ன மாதிரி ஸ்பீக்கர்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இதில் வந்து 6 இன்ச்சு ஸ்பீக்கர்ஸ் 5 யூஸ் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். சப்வூஃபர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சிங்கிள் மேக்னெட்டு 10 இன்ச்சு இல்லாட்டினா 8 இன்ச்சு ரெண்டுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். 10 இன்ச்சுங்கிறது கரெக்டாக இருக்கும். 12 இன்ச்சு யூஸ் பண்ண போகிறீங்கன்னா அதில் வந்து மேக்னெட் சைஸு இருக்கிறதுலே சின்னதாக பார்த்து ஒரு சப்வூஃபர் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஆடிக்ஸில் ஆரஞ்சு கலர் பேப்பர் வச்ச சப்வூஃபர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மார்க்கெட்டில் நம்மள்ட்டையுமே அவைலபிளாக இருக்குது, மார்க்கெட்லேயுமே அவைலபிளாக இருக்குது. அந்த பாக்ஸு அந்த ஸ்பீக்கர் நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இதில் யூஸ் பண்ணியிருக்கிறது இதனோட ஆப்ரேட்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேஸ் ட்ரிபிள் ஒர்க் ஆகும், சரௌண்டு 2 சேனலு, சென்ட்ரு ஒன்று, சப்வூஃபர் ஒன்று. இந்த சுவிட்ச் எதுவுமே நம்ம யூஸ் பண்ணலை. இந்த சுவிட்ச் வந்து உங்களுக்கு வேணும்னா நீங்கள் டிவிடி டீகோடர் யூஸ் பண்ணிக்க போகிறீங்கன்னா ஃப்யூச்சரில் இதை வச்சு நீங்கள் வந்து அதை மாற்றிக்க முடியும். அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த சுவிட்ச் வந்து வச்சு கொடுத்துருக்கோம். இந்த சுவிட்ச் வந்து நம்ம யூஸ் பண்ணாததுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த சுவிட்ச் வந்து அடிக்கடி ஃபால்ட் வருது. ஸோ இருந்தாலும் இந்த இருக்கிற ஹோல்ஸை வந்து ஃபில் பண்ணணுமே அப்படிங்கிறதுக்காண்டி இந்த பட்டன் வச்சு இதை வந்து எம்டியாகவே விட்டுருக்கோம். இதை நீங்கள் வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இப்போயே நல்லா ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இந்த சுவிட்ச் இருக்குது. இதில் கொடுத்துருக்கிற ஆக்ஸை வந்து நீங்கள் ரிமோட்லேயே நீங்கள் மாற்றுற மாதிரி, நான் ரிமோட் ஃபங்க்ஷன்லேயே மாற்றுற மாதிரி வயரிங் பண்ணியிருக்கிறோம். இதில் யூஸ் பண்ணிக்கிறதுக்கு என்னென்ன வந்து இன்புட் கொடுக்கலாம் பார்த்தீங்கன்னா USB, கீழே வந்து பார்த்தீங்கன்னா SD card, இந்த இடத்துட்ட ஆக்ஸு ஃப்ரண்ட்லேருந்து கொடுத்துக்க முடியும். அதை தான் நம்ம வந்து பேக்கில் கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ப்ளூடூத்து இதெல்லாம் வந்து எடுக்கும். எஃப்எம்ங்கிறது ஒரு ஒரு இடத்த பொறுத்தும் ஒரு ஒரு சேனல் மாறி மாறி எடுக்குது. ஸோ எஃப்எம் வந்து அந்தளவுக்கு இப்போ வர ப்ளூடூத் போர்டில் கரெக்டாக எடுக்கிறது இல்லை. இது மாஸ்டர் கண்ட்ரோலு, இது வந்து ஸ்டீரியோ கண்ட்ரோலாக தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இதனுடைய ஃப்ரண்ட் வியூங்கிறது இதுதான். இது ஆன் ஆஃப் சுவிட்ச் கொடுத்துருக்குறோம். இன்டீரியர் பார்ப்போம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இன்டீரியரில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய காம்போனன்ட்ஸு. ஒரு 24 volt 5 ampere transformer, அதுக்கான ரெக்டிஃபிகேஷன் செக்ஷனு, இந்த 12-0-12. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ப்ரோலாஜிக் போர்டு அல்ட்ரா டிஜிட்டலில். ஐசின்னு எடுத்திங்கன்னா 2050ல் 5 ஐசி 5 சேனலுக்கு, 52001943 வந்து பார்த்திங்கன்னா சப் ஊஃபருக்கு யூஸ் பண்ணியிருக்கிறோம். ப்ளூடூத் போர்டுக்கு ஒரு வந்து பார்த்திங்கன்னா பக் ரெடியூசர், அதாவது வோல்ட்டை வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்குற ஒரு போர்டு வந்து யூஸ் பண்ணியிருக்கிறோம். இதில் வந்து நீங்கள் இந்த ஃபஸ்ட்டு பின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் வந்து ஆக்ஸ் கொடுத்துக்கலாம். அடுத்த பின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ஆம்ப்ளிஃபயரில் என்ன ஆடியோ ஓடிக்கிட்டு இருக்குதோ அதை வந்து நீங்கள் எடுத்து ஒரு பப்ளிக் ஆடியோக்கோ இல்லை வந்து ஒரு ஹெவியான சப்வூஃபர் ஆம்புக்கோ யூஸ் பண்ணிக்கிற மாதிரி ஆடியோ அவுட்டுமே நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த ப்ரொவிஷனை வந்து நீங்கள் நாளை மினி டீகோட்ரு வெளியில் வச்சு யூஸ் பண்ணிக்க போகிறீங்க அப்படின்னா இதுலேருந்து ஒயரிங் பண்ணி இந்த 18 பின்னில் கனெக்ஷன் பண்ணிக்கிட்டிங்கன்னா மாற்றிக்கலாம். நம்ம இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரிமோட் கிட்டு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா டால்பி டிடிஎஸில் லோ பட்ஜெட்டில் ஒரு 10 இன்ச் சப்வூஃபர் இதே ஐசி போட்டு ஸ்பெசிஃபிகேஷனில் நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலான் இருக்கிறோம். அதுவுமே வந்து அடுத்தடுத்து வர நாட்களில் உங்களுக்கு அந்த அப்டேட்டும் இருக்கும், அதுக்கான வீடியோ வரும். இப்போ இந்த ஆம்பிளிஃபயரில் யூஸ் பண்ணிக்கிற காம்பனண்ட் பார்த்திங்கன்னா இதுதான். பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்பீக்கர் கனெக்ஷன் கொடுத்துருக்குது. இப்போ இதனோட ஆடியோவை நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். நம்ம வந்து ஃபுல்லாக ப்ளே பண்ண முடியாது, ஸோ காப்பிரைட் இஷ்யூ வரும். நான் உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன கிளிப் மாதிரி ப்ளே பண்ணி காட்டுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடு கனெக்ஷனு கொடுத்தாச்சு. வந்து ஃப்ரண்ட் ரைட் லெஃப்ட் மட்டும் வச்சு காட்டுறேன். இது ஃப்ரண்ட் ரைட் லெஃப்ட்டு, அதுக்கடுத்து சரௌண்ட் வச்சு காட்டுறேன். சப்பு சென்டருக்கு ஸ்பீக்கர் கொடுக்கல, நான் ஸ்பீக்கர் கொடுத்துட்டு உங்களுக்கு வச்சு காட்டுறேன். இந்த சப்போட வால்யூமை நீங்கள் கேட்கும் பொழுது அந்த ஹெட்செட் யூஸ் பண்ணி கேட்டு பாருங்கள். ஆடியோ குவாலிட்டி பக்காவாக இருக்கும் உங்களுக்கு. ஒரு 10க்கு 15, 15க்கு 15 ரூமில் உங்களுக்கு எனக்கு ஒரு டீசெண்டான ஆடியோ ரிசல்ட் வேணும் அப்படின்றவங்களுக்கு இந்த ஆடியோ ரிசல்ட்டு வந்து போதுமானதாக இருக்கும். இதுக்கு மேலே உங்களுக்கு வந்து பஞ்சிங்கும் வேணும், 12 இன்ச்சு சப்வூஃபர் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி வேணும் அப்படின்னா இதே கேபினெட்டில் ஒரு 24 வோல்ட் 8 ஆம்பியர் ட்ரான்ஸ்ஃபார்மர் போட்டுட்டு இல்லை ஒரு 4 டிரான்சிஸ்டர் போர்டு போட்டோம் அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக 12 இன்ச்சு யூஸ் பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி 12 இன்ச்சு ஸ்பெசிஃபிகேஷனில் உங்களுக்கு வேணும்னாலும் அதை நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம். இப்போ இந்த ஆம்பிளிஃபயர் ஒன்று பார்த்திங்கன்னா சேல்ஸுக்கு இருக்குது. வீடியோட ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு வேறு எதுவும் மாற்றங்கள் செஞ்ச மாதிரி ஆம்பிளிஃபயர்ஸ் வேணும் அப்படின்னா அதுவும் மாதிரி வேணால் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் இதில் யூஸ் பண்ணியிருக்கிற ஐசி எல்லாமே டீட்டெயில்ஸ் சொல்லிட்டேன். இது இல்லாமல் உங்களுக்கு வேறு ஏதாவது ஐசி யூஸ் பண்ணி வேறு ஏதாவது வந்து ப்ரோலாஜிக் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இதுலேருந்து ரேட்டு கூட வந்துச்சுன்னா எவ்வளோ கூட வருதோ அதை சேர்த்து சொல்லுவோம். இதுலேருந்து ரேட்டு கம்மியாகிடுச்சுன்னா அதே மாதிரி ரேட்டு கம்மியாகும். இதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆம்பிளிஃபயரோடது. கடைசியாக இன்னொரு ஆடியோ டெஸ்ட்டை வந்து உங்களுக்கு ப்ளே பண்ணி காட்டுறேன். இதில் வந்து பெரிய அளவில் நம்ம உங்களுக்கு ஆடியோ டெஸ்ட்டு காட்ட முடியல. அது மாதிரி உங்களுக்கு ஆடியோ டெஸ்ட்டு தனியாக வேணும் அப்படின்றவங்க வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிவிடுங்க. நம்மளுக்கு வந்து தனியாகவே ஒரு பாட்டெலாம் போட்டு வீடியோ எடுத்து வச்சுருக்கிறோம். ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு நான் சென்ட் பண்ணிடுறேன்.
இப்போ இந்த ஆடியோவே வந்து பார்த்திங்கன்னா இன்கேஸ் காப்பிரைட் இருந்துச்சுன்னா நம்ம அப்லோட் பண்ணும்போது அந்த காப்பிரைட்டுன்றதை ட்ரிம் பண்ணி எடுத்துருவோம். ஸோ இந்த இதில் நீங்கள் கேட்குற ஆடியோ ரிசல்ட் அப்படிங்கிறது அப்லோடு பண்ணதுக்கப்புறம் என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு தெரியல. ஸோ காப்பிரைட்டுங்கிறது உங்களுக்கு அந்த விவரம் தெரிஞ்சிருக்கும். அது எப்போ காப்பிரைட்டு கொடுப்பாங்க அப்படின்னு தெரியாது. இன்கேஸ் அப்படி கொடுத்தாங்கன்னா அதை மட்டும் ட்ரிம் அவுட் பண்ணிடுவோம். அந்த மாதிரி உங்களுக்கு ட்ரிம் அவுட் பண்ணதுக்கப்புறம் இன்கன்வீனியன்ஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக எனக்கு கால் பண்ணி சொன்னீங்கன்னா நான் ஆடியோ ரிசல்ட்டு உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிடுவேன். நீங்கள் பார்த்துட்டு ஆம்பிளிஃபையர் எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.